Hi friends, welcome to K R family channels. உங்கள் குழந்தைகளுக்கு என்ன ஹெல்த்தியான டிஷ்ஷை செய்யணும்னு யோசிச்சுட்டே இருக்கீங்களா? இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுங்க, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. ஒன்றுமே இல்லைங்க. கொள்ளு பருப்பு இருக்குல்ல, அதை எடுத்துக்கோங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு வெள்ளை காட்டன் துணியில் உள்ளே போட்டு மூடி வச்சுட்டு நல்லா டைட்டாக ஏர் டைட் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஒரு டூ த்ரீ டேஸ் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முளைப்பெல்லாம் வெளியே வந்திருக்கும். அதை வந்து க வாஷ் பண்ண வேண்டாம், ஏன்னா உடஞ்சி போயிடும். அது குக்கரில் போட்டு ஆறு ஏழு விசில் விடுங்க. ஸோ விட்டதுக்கப்புறம் உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. போட்டையிலேயே விசில் விட்டதுக்கப்புறம் வெங்காயம், மிளகாய், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுந்து பருப்பு எல்லாமே போட்டு தாளிச்சு விட்டு பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுங்க. சூப்பராக இருக்கும். இறக்கும்போது தேங்காய் துருவலையும் போட்டு இறக்கி வைங்க. இது வந்து எல்லா நேரத்துலையும் சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியலனா இது ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.